அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Namma Illam. இன்றைக்கி நம்ம இந்த இனிப்பு குழிப்பணியாரம் செய்வதற்கு நம்ம எந்த அளவுகளில் அரிசி ஊற வச்சு பக்குவமாக மாவரைச்சி இந்த இனிப்பு குழிப்பணியாரம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைமாக குழிப்பணியாரம் ட்ரை பண்ணுறவங்களா இருந்தாலும் கூட பரவாயில்லை, நான் சொல்கிற இந்த அளவுகளை பயன்படுத்தி நீங்கள் மாவரைச்சி குழிப்பணியாரம் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக குழிப்பணியாரம் செஞ்சிடலாம். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். இந்த உலக்கில் ஒரு உலக்களவு நம்ம ரேஷனில் வாங்குகிற பச்சரிசி எடுத்துக்கலாம். இதே உலக்கிலே நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய புழுங்கல் அரிசி ஒரு உலக்களவு எடுத்துக்கலாம். இது கூடவே இதே உலக்கிலே அரை உலக்களவு மட்டும் உளுந்து எடுத்துக்கலாம். துவரம் பருப்பு இது மாதிரி கைகளில் எடுத்து இது மாதிரி கொஞ்சமாக வந்து இது கூட சேர்த்தரலாம். துவரம் பருப்பு சேர்த்தோன்னா வந்து இந்த குழிப்பணியாரம் டேஸ்ட்டாக மொறு மொறுன்னு வரும். இது கூடவே ஒரு 3/4 ஸ்பூன் அளவு வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி ஊற்றி ஒரு 3லேருந்து 4 டைம் நல்லா களைஞ்சிட்டு இதை 5லேருந்து 6 மணி நேரம் ஊற வச்சிடலாம். அரிசியும் உளுந்தும் நமக்கு எந்த அளவுக்கு நல்லா ஊறி வருதோ அந்த அளவுக்கு வந்து பணியாரம் நல்லா உப்பலாக வரும். அரிசி நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ நம்ம மாவு அரைச்சிக்கலாம். குழிப்பணியாரம் மாவு வந்து ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. இந்த மாதிரி கொர கொரப்பாக இருக்க மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்த மாவை ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது, நைட்டு ஃபுல்லாக வெளியே வச்சிடணும். பாருங்கள், நைட்டு ஃபுல்லாக வெளியே வச்சதுக்கப்புறம் மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு. அப்போ தான் வந்து நமக்கு பணியாரம் நல்லா வரும். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து அதில் நமக்கு எந்த அளவுக்கு பணியாரத்துக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு வெல்லம் சேர்த்து இந்த வெல்லத்தை சுடு தண்ணியில் கரைச்சி எடுத்துக்கலாம். நமக்கு பாகுபதம்லாம் தேவையில்லை. இப்போ பணியாரத்துக்கு மாவு கரைச்சி எடுத்துக்கலாம். நான் எல்லா மாவையும் இன்றைக்கி உப்பு சேர்த்து கரைக்கலை. பாதி மாவை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தேவையான அளவு மட்டும் மாவு எடுத்து இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா காய்ச்சி வச்சுருக்க இந்த வெள்ளை தண்ணியை வந்து இந்த மாவில் சேர்த்துக்கலாம். வெல்லத்தில் மண் தூசி எல்லாம் இருக்கும். அதனால தான் வந்து நம்ம வெல்லத்தை சுடுதண்ணியில் போட்டு லைட்டாக கொதிக்க வச்சுட்டு இதுக்கப்புறமா வடிகட்டி மாவில் சேர்த்துக்கிறோம். வெல்லத்தை சுடு தண்ணியில் கொதிக்க வச்சு வடிகட்டி எடுக்கும் போது ரொம்ப தண்ணி ஊற்றி நீங்கள் கொதிக்க வச்சிட்டிங்கன்னா மாவு தண்ணி ஆகிடும். இது மாதிரி திக்காக பார்த்து வெல்லத்தை சுடு தண்ணியில் கரைச்சி எடுத்துக்கோங்க.
மாவு வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, திக்காகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி அள்ளி ஊற்றுனா கரெக்டாக இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு குழிப்பணியார கல்லை அடுப்பில் வச்சு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்தரலாம். ஃபஸ்ட் டைம் குழிப்பணியாரம் செய்கிறவங்களா இருந்தால் இந்த குழிகளில் கொஞ்சம் அதிகமாகவே வந்து எண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம கலக்கி வச்சுருக்க மாவை இது போல் ஸ்பூனில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக குழிப்பணியார கல்லில் சேர்த்தரலாம். மாவு ஊற்றும் போது இந்த குழிகள் ஃபுல்லாக வந்து மாவை ஊற்றுறாதீங்க. ஒரு முக்கால் அளவுக்கு மட்டும் மாவு ஊற்றுங்க. ஏன்னா வந்து இந்த பணியாரம் நல்லா உப்பி மேலே வரும். இப்போ எல்லா குழிகள்லையும் நம்ம மாவை ஊற்றியாச்சு. மேலே கொஞ்சம் இது மாதிரி எண்ணெய் ஊற்றி விட்டுறலாம். இப்போ அடுப்பை வந்து ரொம்ப ஹையில் வச்சிடாமல் கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கலாம். அப்போ தான் பணியாரம் நல்லா வெந்து வரும். இது போல் நல்லா வந்து பணியாரக்கல்ல சுற்றி விட்டுறலாம். இப்போ பணியாரம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ பணியாரம் நல்லா ஓரளவுக்கு கீழ்ப்பக்கம்லாம் வெந்து வந்துருச்சு. இது போல் ஒரு ஸ்பூனோ கத்தியோ யூஸ் பண்ணி பாருங்கள், பணியாரத்தை பின்பக்கமாக நம்ம திருப்பி விட்டுறலாம். எல்லா பணியாரத்தையும் நம்ம இது போல் திருப்பி விட்டுறலாம். பாருங்கள், எல்லா குழிகளில் உள்ள பணியாரமுமே நமக்கு நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டான சாஃப்டான இனிப்பு குழிப்பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி இந்த இனிப்பு குழிப்பணியாரம் ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.